அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறோம். மகிழ்ச்சி. இப்போ அஷ்டமா சித்திகள் என்பது என்ன, அதை எப்படி அடைவது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் கூட மிக மிக ரகசியமாக வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எப்படின்னு சரிவர புரியாத ஒரு புதிராக இருக்குது. ஆனால் அஷ்டமா சித்திகள் வந்து நமக்குள்ளேயே தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு நிலைமையாக இருக்குது. அந்த அஷ்டமா சித்திகள் என்பது நமக்குள்ளே தான் இருக்குது. இறைவனை தேடி போகின்ற உள்முக பயணத்தில் அஷ்டமா சித்திகள் என்பது தானாகவே வெளிப்பட தொடங்கும். தானாகவே வெளிப்பட தொடங்கும் அப்படின்னா என்னென்னா, இப்போ லைக் ஒரு சீடு நம்ம போடுறோம். சீடு இப்போ ஒரு கிளிமுக்கு மாங்கான்னு வச்சுக்கிடுவோமே, கிளிமுக்கு மாங்காய் அந்த கொட்டையை போ போடும் பொழுது அது அப்படியே கொஞ்சமாக சின்னதாக ஒரு மாங்கன்னாக முளைச்சி வரும். அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் ஒரு பெருசாக ஆக அதில் பிரான்ச்சஸ் நிறைய வரும் இல்லைங்களா, கிளைகள். அந்த கிளைகளில் வந்து ஒரே இது போகாது, நீளமாக அந்த மரம் போகாது, பல பிரான்ச்சஸ் இருக்கும், பல கிளைகள் இருக்கும். அந்த பல கிளைகள்லேயும் அந்த நேராக போகக்கூடிய மரம் மாதிரி அதுலேயும் பூக்கள் இருக்கும். அந்த பூக்களோட அந்த பூக்களிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த பிஞ்சுகள், அந்த காய்கள் அதுக்கப்புறம் முழுமையான அந்த மாம்பழமாக மாறி தன்னை அங்கிருந்து விடுவித்து கொள்ளும், தாய் மரத்திலிருந்து விடுவித்து கொள்ளும். மீண்டும் அந்த சைக்கிள் வந்து ரொட்டே அதாவது சைக்கிள் உண்டாகும். இதே போல் அந்த பிரான்ச்சஸ் என்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் இந்த அஷ்டமா சித்திகள். நம்ம இறைப்பயணத்தை நோக்கி உள்முகமாக செல்ல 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 இப்போ இந்த மரத்தில் உள்ள பிரான்ச்சஸ் மாதிரி தான் இந்த அஷ்டமா சித்திகள் எல்லாமே. அப்போ நம்ம அதை வந்து எதுவும் மெனக்கிட்டு மெனக்கிடணுமா, அதுக்கு கடின உழைப்பு நம்ம கொடுக்கணுமா, அதை கற்றுக்கிறதுக்கு நிறைய நம்ம நேர நேரத்தையும் காலத்தையும் நம்ம செலவு செய்யணுமா, இல்லை காட்டுக்குள்ளே போகணுமா, காட்டுக்குள்ளே போய் ஏதோ ஒரு guru கிட்ட போய் அதை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை முயற்சி பண்ணி பார்த்து அதில் ஃபெயிலியூர் ஆகி அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது சில விபரீத விஷயங்கள்லாம் நடந்து அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ தேவையில்லாமல் ஒரு இதுக்குள்ளே மூக்கை ஏன் நுழைப்பானே, அதே அதை விட்டு விடுத்து இறைவனை, நம்மளுடைய மூலமாகிய இறைவனை நோக்கி நம்ம உள்முக பயணமாக செல்கின்ற பட்சத்தில் இந்த அஷ்டமா சித்திகள் என்பது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த மரத்தில் உள்ள அந்த பிரான்ச்சஸ் கிளைகள் மாதிரி நமக்கு கைகூடும் என்பது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கருத்து. அந்த கருத்தை வந்து இந்த பதிவில் பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், பதிவு பண்ணிட்டேன். மீண்டும் ஒரு பதிவில் நம்ம எல்லோரும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.